கட்சிலை மனிதா, அடடடடடடடடடடடடா.
புத்தி காய்ச்சி
என்னாச்சு?
வனிதா இந்த கதையில பேரு கட்சியில இல்லை.
யார் பேரும் சொல்ல அப்படியே கற்சிலை மாதிரி நிக்கிறியே.
உடனே மாத்திட்டாரு பேரு.
நீதான் தவறாக புரிந்து கொண்டாய். சில சில மாதிரி நிக்கிறியே கற்சிலை. பார்த்த உடனே கற்சிலை ஞாபகம் வந்து கோடிட்ட முந்தானை கொஞ்சம் குடைந்தாட கோலமையில் போல வந்தார். கொடியோடு இடையாட இடையோடு கனியாட கொடு கூடி ஆடி வந்தார். ஆடிட்டவன் பூக்கள் கடவாயில் மீதாட பூஜாக கொடுக்கின்ற வாழ்க்கைக்கு தகுதி உலகத்தில் துணை இருப்பார்.
பேரு வந்து வனிதா.
ஒரு நாளும் உன்னை மறவாதே, உறவாழ உடல் உயிராலும் நீயாக வர வேண்டும்.
ஆடி வாசம் வர்றப்ப
ஒரு நாளும் உன்னை மறவாதே, நீதான் உறவாழ உடல் உயிராலும் நீயாக வர வேண்டும். இனியான இளமானே, இளமையான எஜமானே.
என்ன இது? யாரென்றே தெரியவில்லை. நந்தவனத்திலே ஓய்வெடுக்கலாம் என்று வந்தால் யாரோ இருவர் ஆடி பாடிக்கொண்டு போகின்றார்களே. அவர்கள் யார் என்று அவர்களை பின்தொடர்ந்து பார்க்க வேண்டும். வர.
நான் காட்ட சொன்னபடி ஆடுவாய்.
குட்டி விரல் நான் பாடிய கொள்ளம்படி ஆடுவார்.
என்ன இது? அவர்களை பின்தொடர்ந்து வருகின்றேன், ஆடி பாடிக்கொண்டு போய்கொண்டிருக்கின்றார்களே. இப்படியா சென்றால் அவர்களை பிடிக்க முடியாது. குறுக்கு வழியாக சென்று பார்க்கிறேன்.
கட்டியிடும் கூத்தோடு தொட்டில் கட்டி அன்னமே புள்ளை கொடி தரும் அந்த பிள்ளை கண்டேன். கட்டியிடும் கூத்தோடு தொட்டில் கட்டி அன்னமே புள்ளை கொடி தரும் அந்த பிள்ளை கண்டேன். உன்னுள்ளம் போலே நான் கொள்ளுடலில் ஆடுவேன். உன்மடியில் தாளாட்டி மயங்கி தூங்குவேன். ஆரிராரோ நான் பாட ஆசை முத்து மானே.
அண்ணி, நீங்களா?
நீங்களா யார் இருப்பாங்க இங்க?
நான் யாரோ என்று நினைத்தேன் அண்ணி.
யார் இருப்பாங்க? இது அந்தப்புறம் அல்லவா?
ஓ, இதுதான் அந்தப்புறமா?
அந்த புறத்தை முன்ன முன்ன பார்த்ததே கிடையாதா?
நான் வந்ததே கிடையாது அண்ணி, இப்போதுதான் வரேன்.
என்னடி பேச்சு பேசுற?
கொஞ்சம் தான்.
இந்த அந்த புறத்து பக்கத்து பக்கத்துல கூட யாருமே வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது அந்த புறத்துக்கு நீ வரனா காரணம் இல்லாம வரமாட்டேன். ஏய், இது மட்டும் கொண்டு எனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, தோலை உரிச்சு விடுற ஞாபகம் இருக்கட்டும்.
அண்ணி, ஐயோ, என் அண்ணன் என் மீது ரொம்ப கோபப்படுவாரு. நான் வந்து விஷயத்தை அண்ணன் கிட்ட சொல்லாதீங்க. அண்ணன் எங்க அண்ணி? அண்ணி, நான் போயிட்டு
எங்க போற?
நான் அரண்மனைக்கு போறேன் அண்ணி.
அரண்மனைக்கு போற வழியா இது?
அங்கே ஆளுக்கிறாங்கம்மா,
ஒண்ணு ஒண்ணுங்கிறாரு.
எங்க அண்ணனா?
ரெஸ்ட் ரூம் போயிருக்கிறார்.
அவர் என்ன பார்க்கவே கூடாது.
இந்த பக்கமே போயிடு.
போ, யாருக்கும் தெரியாது, போயிடு.
என்னங்க,
என்ன?
அவ கண்ணுல மட்டும் நீங்க பட்டுட்டு இருந்தீங்க, என் கதி அதோ கதி தான்.
ஆ
ஏங்க, அன்று ஒரு சமயத்து என் கொழுந்தனார் வந்து நம்ம இருவரையும் பார்த்து விட்டு என் புருஷங்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா கலக வைக்க போனான்.
ஆ
அவனுக்கு முன்னதாக நான் சென்று என்னுடைய கணவரிடம் ஒண்ணுக்கு ரெண்டா கலக வச்சு அண்ணன் தம்பி உறவை பிரித்து சாத்தி கொண்டு வேட்டையாடி இந்த நாட்டை விட்டே துரத்தி விட்டேன் அவனை. ஆனா இன்று பார்த்தீரா, என் நாத்தனாகாரி வந்துட்டான். அவன் மட்டும் பார்த்திருந்தா இங்க என்னென்னமோ நடந்திருக்கும். பார்க்கவில்லை. இவளுக்கும் ஒரு முடிவு கட்டணும்.
இவ்வளவுதானே?
என்னங்க, உங்களுக்கு தான் இதெல்லாம் கை வந்து கலையாச்சு.
ஆ ஆமா ஆமா.
எதனா ஒண்ணு சொல்லுங்க, செஞ்சிடுறேன்.
வா.
எப்படி என திட்டங்கள்?
சிம்பிளா சொல்லிட்டேமே. ஏமே, ஆனா உன்னை என்னமோ ஏதோ நினைச்சேன், நல்லா வச்சு செய்யணுமே.
வச்சு தான் செய்வான்.
போயிட்டேன், நீங்க சொன்ன வேலையை முடிச்சுட்டு வரேன்.
அப்படியே குட்டி நாய் பீ கலையிற மாதிரி அலையிறான் பாரு அப்படியே.
வனிதா, என்னை தனிமையில் விட்டு எங்க போற நீ? அதுக்காண்டி வாயில் அடிச்சுக்கிற?
அடிச்சுக்க மாட்டாங்க வாயில.
ஏன் நான் என்னடி தவறு செய்யற?
நீங்க பண்ற வேலைக்கு எல்லாம் உன்ன மாதிரியா இருக்கிறீங்க நீங்க? சரியில்லைங்க. வர வர உங்க போக்கே சரியில்லைங்க. பொறுமான மேல பொறுத்துன்னு இருக்கிற ரெண்டாவது தரமா கல்யாணம் பண்ணிக்கோ.
அப்படியே உனக்கு குறை வச்சிருக்கிறேன் நானு. ஏய் அழாத,
நீ சரியில்லை, நீ அவள் தான், நீ அவள் தான்.
நான் சரின்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஆ அது சொல்கிறாள் என்ன வாய தந்தியா?
அவ சொல்லுவா.
ரெண்டாவது தரமா உங்களை கல்யாணம் பண்ண சந்தோஷமா தான் பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமா,
ஆனா என் கூட நிறைய நாத்தனார் வந்ததுல இருந்து என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்க நீங்க பாட்டுன்னு போறீங்க, நீங்க பாட்டுன்னு வரீங்க, ஆக்கி வச்சா துண்ணுங்க, படுக்க படுக்க பார்த்துக்கிறீங்க.
இவ்வளவுதானே
வேற என்ன செய்ய முடியும் அந்த ஆளால்? தொண்ணூறு தூங்க வேண்டியதுதான்.
என்னங்க என்னங்க
சொல்லுடி. எதுக்கு என்ன சொல்ல, என்ன சொல்ல வந்த நீ?
நான் எதுக்கு தான் உயிர் வாயிருன்னே தெரியலங்க.
எதற்காக உயிர் வாழற?
நான் செத்துலாம் முடிவு,
ஐயோ ஐயோ,
நான் செத்துட்டு போறேன்.
அப்படி சொல்லாத. நீ செத்துட்டா நான் செத்துருவேன்.
நீ செத்துரு, அந்த மாதிரி இருக்கட்டும்.
சத்தியமா சொல்றேன்.
ஆமா,
என்னங்க, எப்பொழுது எப்பொழுது நான் இல்லாத வாழ்க்கை நீங்க வாழ மாட்டேன்னு சொல்லிட்டீங்களோ, மனசுல ஏன் வச்சுருக்கணும்?
உனக்காகத்தான் நான் வாழறேன்.
மனசுல பட்டது நான் சொல்றேங்க.
சொல்லு.
அன்று ஒரு சமயத்து என் கொடநார் வந்தான் அந்த புறத்துக்கு.
ஆமா,
இன்னைக்கு உன் தங்கச்சி அந்த புறம் வரானாக்கா காரணம் இல்லாம வரா.
அந்த புறத்திற்க தனிமையில் வந்தாளா?
அவ வயசுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகுது.
ஆமா,
அவன் அவளை ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துருந்தோம்னா அவ ஏங்க தெரு தெருவா ஊர் ஊரா சுத்த போறா? ஓடு களி சிரிக்கிய எவனே காதலிக்கிறாளான்னு தெரியல. எவனா காதலிச்சு எதனா வயிற்றுல இருக்கிற வாங்கின்னு வந்துட்டா நம்ம அவன் தலையில பிடிச்சி கட்டுறது.
இது சொல்லத்தான் வந்தாயா? தனிமையில் அந்த புறத்திற்கு அவர் ஏன் வரணும்?
எவன் தலையெல்லாம் பிடிச்சி கட்டுறது அப்பாற்பட்ட விஷயம். வெளியில ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா, சாதி சனங்க தெரிஞ்சுன்னா ஊர் உலக கேவலமா பேசுவாங்க. நம்ம உயிரோட இருப்போம்.
ஆனா போயிடுமே.
என்னங்க, அவ வர வரைக்கும் அவ போக்கே சரியில்லை.
சரி,
இதெல்லாம் துளுத்து வரக்கூட நகத்தால கிள்ளி எடுத்து போடணும். வளர விட்டுட்டோம். கோடாளி போட்டு வெட்டினா கூட துளுத்து துளுத்து தான் வரும். என்ன ஏதுன்னு கண்டிச்சு வைங்க. அவங்க எல்லாம் புடிச்சு கொடுத்து போடலாம். நான் சொன்னேன்னு சொல்லிக்காதீங்கன்னா ஒரு புறமா நிக்கிறேன்.
ஆரம்பத்திலே திட்டு
அண்ணா,
அந்த புறம் சென்றாயா?
ஐயோ
அந்த புறத்து தனிமையில் ஏன் சென்றாய்? எதற்காக சென்றாய்?
அண்ணா, ஐயோ
எவனையாவது காதலிக்கிறாயா? எவனுக்காவது காத்திருந்தாயா?
அண்ணா, உடன் பிறந்த தங்கையை பார்த்து ஒரு அண்ணன் கேட்கிற கேள்வி அண்ணா இது. அண்ணா, நான் உன்னுடைய தங்கச்சினா இப்பேற்பட்ட தவறான பாதைக்கு நான் ஒருபோதும் போக மாட்டேன். என் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா
அந்த பிரதமருக்கு என்ன வேலை? தனிமையில் சென்றிருக்கிறாய். தோழி பெண்கள் எங்கேயா போய்விட்டார்கள். தனிமையில் சென்றிருக்கிறார், சந்தேகம் பிறக்கவில்லையா? எந்த ஆடவரால் பார்த்து உன் கற்பை கெடுத்து விட்டால் என் மானம் போன பிறகு நான் உயிர் வாழ முடியுமா?
அண்ணா? அண்ணனை அன்று நாள் கோபமாக பேசிவிட்டு எனக்கு மனமே சரியில்லை அண்ணா. நந்தவனம் சென்று சற்று நேரம் ஓய்வெடுத்த பிறகு அரண்மனை திரும்பலாம் என்று நான் நந்தவனம் தான் சென்றேன். அருகாமையிலே அந்த புறம் இருந்தது தெரியாமல் நான் சென்று விட்டேன் அண்ணா. நான் அங்கு சென்றது தவறுதான், என்னை மன்னிச்சிடுங்க அண்ணா.
இதுவே முதல் கடைசியாக இருக்கட்டும்.
ஏங்க
இனிமேல் தனிமையில் போகாதே.
என்ன
என்னடி தனிமையில் போக வேண்டாம் என்று உரைக்கிறேன். ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் என்ன செய்வது?
வயசு ஆத்தா எங்கன்னா மூக்குக்கு மேல கோவம் வருது. வயசு பொண்ணு இப்படி நம்ம கேட்பாங்க. வயசு கோளாறுங்க அதெல்லாம். வயசு பொண்ணு அப்படிலாம் பேச. என் செல்ல, என் நாத்தனார், என் குழந்தை, என் பட்டு, என் தங்கம், என் வயிறம். தாய் இல்லாத பொண்ணு தாயா வளர்த்து வர இது வரைக்கும் ஒரு அடி அடிச்சது ஒரு சொல்லு நான் சொன்னது கிடையாது. அவன் மூஞ்சாலத்தை மாதிரி பேசுறிய, கோவத்துல போய் எதனா பண்ணிக்கிறானா, எதனா மாட்டினானாக்கா என் குழந்தை முகத்தை நான் மறுபடியும் பாப்பனாங்க.
இனிமேல் பேசப்பட்ட வழிதான்.
என் செல்லத்தை இனிமேல் ஒரு வார்த்தை சொல்லாதீங்க.
இனிமேல் நான் பேச மாட்டேன்.
திடீர்னு பாசம்.
அவளை எதனா சொன்னீங்க, அவளை எதனா சொன்னீங்க நான் எங்க அம்மா விட்டு போயிடுவேன்.
நீயே பேசி நான் வரேன். ஐயோ ஐயோ, நீ போகாதடி. என் நிலைமை என்ன?
நான் இல்லைனா தான் உன் போய் தெரியும்.
உனக்காகத்தான். ஆமாடி, ஒரு மனைவி இல்லாம ஒரு ஆடம் வாழ முடியாதுடி.
போயிட்டாங்க.
அவனை நீயே சென்று
அண்ணி வந்தது வராதம்மா, எங்க அண்ணன் கிட்ட ஒண்ணு கிடக்கு ஒண்ணு சொல்லி வச்சிருக்கீங்க. அண்ணன் என் மீது கோபமா பேசிட்டு போறாரு பாருங்க.
அடியார் எங்கே போற மாதிரி அத்தை ஏமலை வந்து யாராத்த நேர பத்தேவா? நான் போய் உங்க கிட்ட சொன்னேன், நான் ஏன்டி உனக்கு சப்போர்ட் ஆதரவா பேசுறேன்?
அப்படின்னா யார் சொல்லிருப்பாங்க?
அங்க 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 தான் கேட்டுங்க. உதற ஊற வச்சுட்டு கணக்குற கலக்காரியா சக்காத்தாருங்க. பல்லு போந்தா, காது போந்தா, நாக்கு போந்தா, எந்த சக்காத்தாருக்கு போய் சொன்னாலுங்க வரவனுவா அரண்மனை வேலை செஞ்சுட்டு போங்கன்னா அந்த கேவனா கூட தான் ஜெயில் அடிக்கிறாளுங்க. அந்த கிழங்கோட ஒண்ணுக்கு ரெண்டா கலக வச்சுட்டு போறோம், ரெண்டு மாட்டிக்கணும்.
அண்ணி, இப்ப என் அண்ணன் என் மேல கோபமா போறாரே.
ஒன்னும் கோவம் தனி வேண்டாம், அவ்வளவுதானே.
ஆமா அண்ணி.
இரவு பத்து மணியிலும் ஒன்னும் பால் குடிப்பது வழக்கம்.
அப்படியா?
இன்னைக்கு நீ எடுத்துட்டு போய் குடு, எடுத்துன்னு வரப்போ.
ஆகட்டும் அண்ணி, ஆகட்டும், சீக்கிரமா கொண்டு வரேன்.
ஏண்டா பத்து மணி ஆகுது, உன்ன பால் எடுத்துட்டு வரேன், போய் பால் போய் எடுத்துட்டு வா போ.
என்னடா பால் எடுக்கணும், தண்ணி எடுத்துன்னு வர?
சுண்டி போச்சுமா, கொஞ்சம் தண்ணி கலந்துட்டேன்.
பத்து லிட்டர் பால் மட சுண்டி போய் உன்னை வெட்டி வெயில்ல போடா.
அட இந்த சிலிண்டரே காலி கம்முரு.
தொட்டப்ப கட்டில அடிக்கிறோம் பாரு. சிலிண்டர் சிலிண்டர் விற்கிற வேலைக்கு இப்படி ஒரு லிட்டர் பால் காசு வாங்க வாங்க.
சுண்டி போச்சு. என்னம்மா?
குட்டிய அக்கம் பக்கம் யாராச்சும் இருக்கிறாங்களா பாரு.
ஓ ஏமா அப்படியா?
ஒரு வேலை ஒண்ணுக்கு
யாரும் இல்லைம்மா.
எதுக்காக கேட்டேன்னா
ஏன்
அவளை தொடப்பு கட்டில அடிச்சு தோத்துன்றேன் நான். நான் என்னன்றேன்னா, இந்த பாலில் நான் விஷம் கலக்க போறேன்.
என்னம்மா? ஆ
விஷத்தை கலந்து என் நாத்தனார் கிட்ட கொடுக்க போறேன்.
கலந்து சரி.
என் நாத்தனார் குடிக்கல.
ஆ
என் நாத்தனார் என்ன பண்ணுவா, என் புருஷனுக்கு எடுத்துன்னு போய் கொடுப்பா.
என்ன பண்ணும்? ஆமா
என் புருஷன் என்ன பண்ணுவான், இந்த பாலை குடிப்பான்.
குடிப்பாரு, செத்துருவாரு.
குடிச்ச உடனே
பையன் மட்டும் நாத்தனார் மேல தான்.
என் நாத்தனார் மேல அதுதான் எனக்கு வேணும்.
ஆமா. ஓ
அதனால அக்கம் பக்கம் யாராச்சும் இருக்கலாம் பாரு. செவுத்து கூட காது இருக்கு.
ஆமா ஆமா
எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் பிளான் பண்ணி செய்யணும்.
ஆமா ஆமா.
யாருக்கிறாங்களா?
இல்லை இல்லை யாரும் இல்லை.
இந்த அரசங்க இருக்கிறான் பாரு, உனக்கு
அவன் எங்கே போனானே தெரியல. கம்யூனிட்டி ஒரு இடம் உட்கார மாட்டான்.
குடிசுக்காரி அங்கிறான் பாரு.
மூலையா உட்காந்துக்கிறான் செவத்துக்கு சாஞ்சிக்கணும்.
வா, அவங்க ரெண்டு பேர் தான் பொல்லாதவங்களும் இருக்கிறாங்க. கம்பெனில
ஆமா ஆமா.
கூட்டு சேர்ந்துக்கிறானுங்க ரெண்டு பேரும்.
முன்னாடி பாரு, முன்னாடி பாரு.
என்னடா டேய், குபே குபேந்திர சளி எடுத்துன்னு நீங்க வச்சுக்கிறாங்க.
ஆ மூடு.
ஏய்,
ஓ
தடையும் கூட இருக்க கூடாதுடா.
ஆமா.
இது அப்படி ஆயிடுச்சு.
ஆ
அட பாய், அவளை கூப்பிடுறப்ப
வா போய்டா.
அண்ணி, என்னை பின்
எடுத்து
மணி பத்தாச்சே. வழக்கமா வனிதா பால் கொண்டு வருவா, என்ன கொண்டு வரல வனிதா?
அண்ணா
பிரபாவதி, நீயா இந்த இடத்திற்கு ஏன் வந்து எதுக்கு வந்த நீ? என் முகத்துல விழிக்காத.
பால் கொண்டு
பால் கொண்டு வந்துட்டியா? நீயா பால் கொண்டு வந்துக்கிற? வழக்கமா மணிதா பால் கொண்டு வருவா, அவ கரத்தால கொடுத்தா தான் நான் வாங்கி குடிப்பேன். போய் எடுத்து விட்டேன். வனிதா, என்ன இது?
மாமா மாமா,
பால் இவன் கொண்டு வந்துட்டாள் என்ன?
ஏன் நானே தான் கொடுக்கணுமா உனக்கு?
உன் கரத்தாலே கொடுத்தால் தான் அருந்துவேன், அதுதான் எனக்கு சந்தோஷம்.
அண்ணா நான் ஒரு நான் ஒரு இருக்கிறேன் நான் பக்கத்துல.
குடி குடி. அட குடிப்பா, பால் குடிப்பா.
ஏய், சிரிக்கிறாங்க.
இங்க குடிப்பா அண்ணா.
நீ சொல்லிய பிறகு நான் குடிக்காமல் இருப்பேனா? இப்போது இந்த பாலை நான் குடிக்கிறேன்.
தளபதியார கூப்பிடுறேன்.
தளபதியாரே, வாயா வாயா வாயா.
ஐயோ தளபதியாரே, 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 தளபதியாரே,
அவர் தான் முக்கியமான ஆள், அவர் கூப்பிட்டு சொல்லு.
ஐயோ, பாலை குடித்து விட என்னுடைய கணவராகப்பட்டவர் மயக்கடை என்று விழுந்து விட்டாரு. என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே. அரசாங்க வைத்தியர் எங்க?
அரசாங்க வைத்தியரே!
அரசாங்க வைத்தியர்.